மாலை ஐந்து மணிக்கு வேலியன்ட் இன்ஃபோடெக் பில்டிங் இரண்டில் இருந்த நான்காவது தளத்தில் பதஞ்சலி பணிபுரியும் ப்ராஜெக்டின் ரிலீஸ் ரிவ்யூ மீட்டிங் ஆரம்பித்தது. லைவ் மீட்டிங் என்பதால் அமெரிக்க வாடிக்கையாளர்கள் மூன்று பேர் அங்கிருந்த சிறிய திரையில் தோன்றினார்கள். அந்த அறைக்குள் அப்ஜித், பதஞ்சலி, பவித்ரா, ரஞ்சன் இன்னும் சிலரும் இருந்தனர். அப்ஜித் கிளைண்டை பார்த்து, மொத்த டீமும் இங்க இருக்கணும்னு தான் ஈவினிங் அஞ்சு மணிக்கு மீட்டிங்கை மாத்தி செட் பண்ண என்றார். கிளைண்ட் ஆங்கிலத்தில் உரையாட ஆரம்பித்தார். காய்ஸ், உங்க கம்பெனி எங்க பேங்க் ப்ராஜெக்டை கிட்டத்தட்ட ஏழு வருஷமா ஹேண்டில் பண்ணிட்டு வருது. இதுவரைக்கும் எல்லா ரிலீஸுமே சக்சஸ்ஃபுல் தான். ஆனா போன வாரம் முக்கியமான ரிலீஸ் நடக்கும்போது பதஞ்சலி அன்பிளான்டு லீவ் எடுத்துட்டாங்க. பதஞ்சலியோட சூப்பர்வைசிங் இல்லாததுனால ரஞ்சன் செய்த தப்ப யாரும் கவனிக்கல. எங்க பேங்க் உங்ககிட்ட பெனால்டி கேக்குறாங்க. ஆனா நான் பர்சனலா தப்பு செஞ்சவங்களுக்கு ஏதாவது சின்ன தண்டனையோட விட்டுடலான்னு சொல்லியிருக்கேன் என்றவர் மேலும், அப்ஜித், உங்க ரெக்கமெண்டேஷன் என்ன என்றார். அப்ஜித் தொண்டையை செருமிக் கொண்டு, இது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது. ஆனா ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகணும்னா இந்த டீம் நமக்கு கட்டாயம் வேணும். நான் ஹெச்ஆர் கிட்ட பேசுறேன் என்றார். அப்பொழுது பதஞ்சலி குறுக்கிட்டு, அதுக்கு முன்னாடி நான், நீங்க, அப்ஜித் மட்டும் சில விஷயங்களை பேசினா நல்லா இருக்கும் என்றார். அந்த கிளைண்ட் அதற்கு சம்மதம் தெரிவிக்க பதஞ்சலி அப்ஜித்தை தவிர அனைவரும் அங்கிருந்து வெளியே சென்று விட்டனர். வெளியே சென்ற ரஞ்சன் பவித்ராவிடம், பவியக்கா, கண்டிப்பா என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்க தானே? அப்ஜித் மட்டும் ஹெச்ஆர் கிட்ட பேசினாருன்னா அப்புறம் கண்டிப்பா என் வேலை காலி என்றான். பவித்ரா ஆறுதலாக, இருடா, தேவையில்லாம பயப்படாத, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் என்றான். ரஞ்சன் கவலையாக அவனுடைய இருக்கைக்கு சென்று உட்கார்ந்து கொண்டு பதட்டத்தில் நகத்தை கடிக்க ஆரம்பித்தான். அதே நேரம் மீட்டிங் அறைக்குள் வாடிக்கையாளர்களிடம் பதஞ்சலி பேச ஆரம்பித்தார். முதல்ல நடந்த தவறுக்கு என்னோட மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா போன வார ரிலீஸ் நம்மள பெருசா பாதிக்காதே. அதுவும் இல்லாம மொத்த டீம் முன்னாடி நீங்க பெனால்டி அப்புறம் ஹெச்ஆர் நடவடிக்கைன்னு பேசினா அது அவங்களோட தன்னம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி இருக்கும் என்றார். அப்பொழுது குறுக்கிட்ட அப்ஜித், லுக் here பது, சொன்ன நேரத்துக்குள்ள ரஞ்சன் ப்ரோக்ராம் கோட் எதையும் ப்ரொடக்ஷன் சர்வருக்கு மூவ் பண்ணல. I think he can't handle the task. ரஞ்சனுக்கு நீ ரொம்ப இடம் கொடுத்துட்ட.
இது அவனோட தப்பு. அவன் அப்படி ஒன்றும் ஸ்ட்ராங்கான ஆளும் கிடையாது. ஸோ let's terminate him என்றார். அதற்கு பதஞ்சலி, அப்ஜித், உங்க குற்றச்சாட்டு நியாயமானதுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இது அவனோட தப்பு மட்டும் இல்லை. கோட் ரன் ஆகாததுனால அவன் என்னை கால் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஆனா நான் அப்ப ஃபோன் எடுக்கல. அந்த பதட்டத்துல நடந்த விபத்து தான் இது என்றார். அப்பொழுது ஒரு வாடிக்கையாளர், நம்ம ரெண்டு தரப்பு உறவும் நல்லா நீடிச்சிருக்கணும்னா தப்பு செஞ்சவங்க மேல நீங்க ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அப்பதான் உங்க கம்பெனி சட்ட திட்டங்கள் மேல எங்களோட லீகல் ஆடிட் டீம் ஆளுங்களுக்கு நம்பிக்கை வரும் என்றார். உடனே அப்ஜித், இந்த ரெசிஷன் டைம்ல அவன் ஒருத்தனுக்காக மொத்த பேரும் கஷ்டப்பட வேண்டாம், let's terminate him என்றார். பதஞ்சலி சில வினாடிகள் அமைதியாக இருந்தார். பிறகு, ஓகே, ஒரு டீம் லீடா நானும் இதுக்கு பொறுப்பேத்துக்கிறேன். எனக்கும் ரஞ்சனுக்கும் இந்த வருஷம் நீங்க இன்கிரிமெண்ட் போனஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க. இது உங்க ஆடிட்டிங் டீமை சந்தோஷப்படுத்தும்னு நினைக்கிறேன் என்றார் புன்னகையுடன். அடுத்த சில நிமிட விவாதங்களுக்கு பின் அப்ஜித்தும் பதஞ்சலியும் மீட்டிங் அறையை விட்டு வெளியே வந்தனர். பது, நீ சரியான முட்டாள். யாரு, நானா? அப்புறம் யாரோ ஒருத்தனுக்காக உன் சம்பள உயர்வு போனஸ் எல்லாத்தையும் வேணான்னு சொல்லிட்ட. உடனே பதஞ்சலி கிண்டலாக, சாருக்கு உலக விவரம் சரியா தெரியாது போல இருக்கே. நம்ம கிளைண்ட் அந்த அமெரிக்கன் பேங்கோட நிதி நிலைமையாவது உங்களுக்கு தெரியுமா என்றார். ஆமா, அவங்க நிதி சீரமைப்பு நடவடிக்கையில இருக்காங்க. பதஞ்சலி சிரித்துக்கொண்டே, ஓகே பாஸ், இன்னைக்கு ஸ்டாண்ட் ஆஃப் கால் இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல ஸ்டார்ட் ஆயிடும் என்றவுடன் அவர் அவசர அவசரமாக அவருக்கென்று ஒதுக்கப்பட்டிருந்த கண்ணாடி அறையை நோக்கி ஓடினார். மாலை ஆறு மணிக்கு தன் இருக்கையை விட்டு சோம்பல் முறித்து கொண்டே எழுந்த பதஞ்சலி சத்தமாக, பவித்ரா, பவி, வரியாப்பா, காஃபிக்கு போகலாம் என்றார். சட்டென்று பவித்ராவுக்கு முன்பாக வந்து நின்றான் ரஞ்சன். அக்கா சாரிக்கா. அவனை பார்த்து முறைத்து கொண்டே, உன் பேரு தான் பவித்ராவா என்றார். அப்பொழுது பவித்ரா சிரித்து கொண்டே அவனுக்கு அருகில் வந்து, பது, பாவம் அவன், விடுங்க என்றார். பவி, நீ மட்டும் வரதா இருந்தா நான் காஃபி குடிக்க வரேன். ரஞ்சன் தலையை குனிந்தபடி அங்கேயே நிற்க பவித்ராவும் பதஞ்சலியும் அந்த டெவலப்மெண்ட் சென்டரை விட்டு வெளியே சென்றார்கள். சென்னை ஓஎம்ஆர் ரோட்டில் இருந்த ஜெயின் டெக்னாலஜிஸ் என்ற பெரிய அலுவலகத்தில் இருந்த ஃபுட் கோர்ட்டில் ஆதித்யா, மகேஷ் மற்றும் ஃபரிதா மூன்று பேரும் உட்கார்ந்து கொண்டு காஃபி குடித்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். டே மகேஷ், சாண்ட்விச் ஆர்டர் பண்ணல, அங்க பாரு, டோக்கன் நம்பர் டுவெண்ட்டி டிஸ்பிளே ஆகுது.
மகேஷ் அந்த சாண்ட்விச் கவுண்டரை நோக்கி சென்றுவிட ஆதித்யா ஃபரிதாவிடம், Farida, I think this is a bad idea. அவன் தான் சொல்றான்னா நீயும் உன் ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து நிக்கிற. சப்போஸ் ஜாதக பொருத்தம் இல்லைன்னா என்ன பண்றது? நாம மூணு வருஷமா லவ் பண்றோம், கொஞ்சம் நேர்மையா இருக்கலாமே என்றான். ஆதி, உன்னை எந்த காரணத்தாலையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் மகேஷ் சொன்னதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கல. புரியுது ஃபரிதா, ஆனா எங்க அப்பா அடிக்கடி என்கிட்ட ஒரு விஷயம் சொல்வாரு. நம்ம கிட்ட நேர்மை இல்லைன்னா நாம ஜெயிச்சாலும் அந்த வெற்றி நமக்கு சந்தோஷத்தை தராது. அப்பொழுது இவர்களுக்கு அருகில் சாண்ட்விச் பிளேட்டுடன் வந்து உட்கார்ந்த மகேஷ், அதே பெரியவங்க தான் ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லியிருக்காங்க என்றான். டேய், பழமொழிய தப்பா சொல்லாத, அது அப்படி வராது, வேற எப்படி வரும் என்றபடி ஒரு சாண்ட்விச் துண்டை எடுத்து கடித்து சாப்பிட ஆரம்பித்தான் மகேஷ். ஆயிரம் முறை போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதாவது நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையாவது நமக்கு முன்விரோதமோ பகையோ இருந்தா அதை பெருசுபடுத்தாம உறவும் நட்பும் விட்டு போக கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல ஆயிரம் தடவைனாலும் சலிச்சுக்காம அவங்க வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டு சுபகாரியத்துல கலந்துக்கிற மாதிரி செய்யணும். அதுக்காக தான் ஆயிரம் முறை போய் சொல்லியாவது அப்படின்னு சொன்னாங்க. இந்த நல்ல பழமொழியை தான் இப்ப நம்ம ஆளுங்க தவறுதலா ஆயிரம் பொய் சொல்லியாவது அப்படின்னு மாத்திட்டாங்க. மகேஷ் சலிப்பாக ஃபரிதாவை பார்த்து, கண்டிப்பா இந்த பெட்டமாஸ் லைட்டே தான் வேணுமா உனக்கு என்றான். உடனே ஃபரிதா கலகலவென சிரித்து கொண்டே எழுந்து சென்று ஆதித்யாவின் அருகில் நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டு அவன் தோளில் கை போட்டபடி, yes, I love this idiot என்றார். உடனே மகேஷ் குறும்பாக, சரி இந்த ஜாதக மேட்டரை விடுங்க, இன்னொரு பெட்டர் ஐடியா இருக்கு என்றவன் பிறகு ஆதித்யாவை பார்த்து, ஆனா இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான் என்றான். பரவாயில்ல, சும்மா சொல்லு மகேஷ் என்ற ஃபரிதாவை பார்த்து, ஃபரிதா பேசாம இவனை நீ ரேப் பண்ணிட்டு பழிய தூக்கி இவன் மேலேயே போட்டுரு, பையன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் உங்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவாங்க என்றான். ஃபரிதா கிண்டலாக சிரித்து கொண்டே, இதுவும் பெட்டர் ஐடியாவா தான் இருக்கு என்றார். அடச்சி, ஃப்ரெண்ட் மாதிரி ஐடியா குடுடான்னா ஏரியா மாமா மாதிரி ஐடியா கொடுக்குற. அப்ப இந்த ஜாதக மேட்டர் தான் பெஸ்ட் சாய்ஸ். விஷயத்தை என்கிட்ட விடு. இந்த வாரம் ஊருக்கு போறோம், போய் உங்க அம்மா கிட்ட ஃபரிதா ஜாதகத்தை காட்டுறோம், உங்க அப்பா கிட்ட ஃபரிதா போட்டோவை காட்டுறோம்.
ஃபரிதா ஆதித்யாவை பார்த்து, ப்ளீஸ் ஆதி, எனக்காக ப்ளீஸ் என்று தன் ரோஜா இதழ்களை குவித்து கெஞ்சலாக கேட்டாள். ஆதி சலிப்பாக, உங்க இஷ்டம் என்றான். That's my boy என்று ஆதியின் தோளில் அழகாக தலை சாய்த்து கொண்டாள் ஃபரிதா. மாலை அலுவலகத்தின் கார் பார்க்கிங் ஏரியாவிற்கு வந்து ஆதித்யாவின் கார் டேஷ்போர்டில் இருந்த கவரை எடுத்தான் மகேஷ். கவருக்குள் இருந்த போட்டோவை எடுத்து பார்த்தான். அதிலிருந்த பதஞ்சலியின் போட்டோவை சில வினாடிகள் பார்த்து பெருமூச்சு விட்டபடி அதை மீண்டும் கார் டேஷ்போர்டில் வைத்தவன் பிறகு பதஞ்சலியின் பயோடேட்டாவின் பின்பக்கத்தில் இருந்த ஜாதக கட்டத்தை தன் செல்போனில் ஒரு போட்டோ எடுத்து கொண்டான். சில நிமிடங்களில் மீண்டும் அலுவலகத்திற்குள் நுழைந்து ஆதித்யா டீம் லீட் என்று போர்டு மாட்டியிருந்த கேபினிற்குள் நுழைந்தான். அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்த ஆதித்யாவிடம், இந்தாடா உன் கார் சாவி என்று கார் சாவியை கொடுத்தான். பிறகு, டே ஆதி, அந்த பொண்ணோட போட்டோவை திரும்ப இன்னைக்கு பார்த்தேன். அவ முகம் ஒரு டிராயிங் மாதிரி அழகா இருக்குடா, ஒரு தடவை தான் பாரேன் என்றான். தேவையில்லை. சரி, அதெல்லாம் இப்ப எதுக்கு எடுத்துட்டு வந்த? அந்த பொண்ணோட ஜாதகம் வேணும், அதுக்குதான். அடப்பாவி, அதை வச்சு என்னடா பண்ண போற? பொறுத்திருந்து பார் மகனே என்றபடி அங்கிருந்து வெளியே வந்தவன் நேராக ஆதித்யாவின் டீமில் பணிபுரியும் ஒருவனிடம் சென்று, இங்க பாருடா என்றபடி ஃபரிதாவின் ஜாதகத்தையும் பதஞ்சலியின் ஜாதகத்தையும் அவனுக்கு முன்பாக நீட்டினான். என்ன ஜி? இந்த ஜாதகத்துல இருக்கிற பேரு, டேட் ஆஃப் பர்த், பிறந்த ஊரு, அப்பா பேரை தவிர மற்ற எல்லா டீட்டெயில்ஸையும் அப்படியே இந்தியில இந்த மாதிரி மாத்தி கொடு. ஜி, இதெல்லாம் தப்பு ஜி, இந்த விஷயத்துல உண்மை மட்டும்தான் பேசணும். ஏண்டா நீ இப்பதானே வேலையில சேர்ந்த, உன் ரெஸ்யூம்ல இருக்கிறது எல்லாமே உண்மைன்னு உங்க அம்மா மேல என்றவன் பிறகு, வேண்டாம், நீ செஞ்சாலும் செய்வ, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மேல சத்தியம் செய்யடா பார்க்கலாம். நீ வேலை செஞ்ச பழைய கம்பெனியில வில்ல வளைச்ச மலையை உடைச்சேன்னு ரெஸ்யூம்ல போட்டிருந்தல்ல, நாங்க நம்பணும்ல, இதுவும் அதே மாதிரி தான் என்றான். அவனும் சலிப்பாக அந்த இரண்டு ஜாதகத்தையும் கையில் வாங்கி கொண்டு, உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் மாத்தி தரட்டா என்றான். சரிடா, ஆனா நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பா தந்தே ஆகணும். உன்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் உன்னோட முக்கியமான டாஸ்க். அவன் மகேஷை லேசாக முறைத்து கொண்டே, செஞ்சு தொலைக்கிறேன் என்றான்.